ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்கணுன்னாக்கா நம்மளை நாமளே எப்படி பார்க்கணுன்றது தான். நம்ம வந்து ஒரு ஸ்டேஜுக்கு மேலே வந்து நம்மளை நாம் வந்து பார்த்துக்க மாட்டோம். நம்ம குழந்தைங்கள பார்த்துப்போம், ஹஸ்பண்டை பார்த்துப்போம், அவங்களுக்கு சாப்பாடு கொடுப்போம், பசங்களை ஸ்கூலுக்கு ரெடி பண்ணுவோம், எல்லாம் பண்ணுவோம். பசங்களுக்கு இது வேணும் அது வேணும், ஹஸ்பண்டுக்கு இது வேணும் அது வேணும், எல்லாம் பார்த்து பார்த்து பண்ணுவோம். நமக்குன்னு என்ன பண்ணிக்கணுன்றது எல்லா பெண்களுமே வந்து மறந்துடுறோம். ஒரு 35+ நம்ம கிராஸ் ஆகிறோம்னாக்கா நம்ம உடம்புலையும் சரி பல ஹெல்த் இஷ்யூஸ் வந்து நமக்கு வருது. நம்ம அதை வந்து கவனிக்கிறது இல்லை, கவனிக்காம விட்டுறது. நான் எனக்குமே சொல்கிறேன், என்ன இப்போ இந்த வீட்டு வேலை ஆரம்பிச்சதுலேருந்து சுத்தமாகவே நான் என்ன நம்ம வந்து கேர் பண்ணிக்க முடியல. ஒரு சாப்பாடை கூட சரி நேரத்துக்கு சாப்பிட முடியல, நேரத்துக்கு நம்மளால வந்து ஒரு இதுதான் செய்யணும்னு செஞ்சு சாப்பிட முடியல. இதனாலவே எனக்கு வந்து ஏற்கனவே எனக்கு உடம்பு கொஞ்சம் அனிமிக்காக தான் இருந்தது, பிளட்டு வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருந்ததுன்னு சொல்லி தம்பி பிறந்ததுலேருந்தே எனக்கு பிளட்டு வந்து குறைவா இருக்கு குறைவா இருக்குன்னு தான் சொல்லுவாங்க. எப்போ போய் காமிச்சாலுமே ஏதாவது சாதாரண ஃபீவர்னா கூட தாங்காது. அந்த மாதிரி இருக்கிற பட்சத்தில் இந்த தடவை வந்து தீபாவளியிலேருந்தே எனக்கு வந்து ரொம்ப வந்து உடம்பு ரொம்ப இதாயிடுச்சு. அதுலேயும் அதுதான் சொன்னார் டாக்டர் வந்து, ரொம்ப அனிமிக்கா இருக்கீங்க, பிளட்டு குறைவா இருக்குன்னு தான் சொன்னாங்க. அதில் தான் அந்த மயக்கம், உடல் வலி, சோர்வு எல்லாமே வந்து வந்தாலுமே நம்மள அதை எதிர்க்கிற அளவுக்காவது நம்ம உடம்புல அந்த இந்த சக்தி இருக்கணும். அதுவுமே நம்மளுக்கு குறைஞ்சிருச்சுன்னா தான் அந்த மாதிரி ஆயிடுறது. நம்ம பெண்கள் வந்து நம்மளை நம்ம பார்த்துக்கணும். நம்ம 100% நம்ம நல்லா இருந்தால் தான் 200% வந்து நம்ம ஃபேமிலி நம்மளால வந்து பார்த்துக்க முடியும். அதில் வந்து நான் இப்போ நான் பார்த்து தெளிஞ்சிட்டேன். இனிமே வந்து நம்ம இன்னும் நல்லா கேர் பண்ணணும், வேலை வேலைக்கு கரெக்டாக சாப்பிடணும். ஏன்னா இதுக்கப்புறம் அப்புறம் நிறைய ஹெல்த் இஷ்யூஸ்லாம் எல்லாருக்குமே வர செய்யும். அதை நம்ம ஃபேஸ் பண்ணுற அளவுக்காவது நம்ம உடம்புல வந்து தெம்பு இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். இந்த வேலை ஸ்டார்ட் பண்ணதுலேருந்தே இங்கேயும் அங்கேயுமா ஓடிட்டு ஓடியாந்துட்டு அம்மா வீட்லேயுமே இங்கே வந்து இவ்வளோ நாள்லாம் ஸ்டே பண்ணதே இல்லை. இத்தனை வருஷத்துல நான் வந்து பக்கத்துல தான் இருக்கிறேன். ஒரு 3-4 கிலோமீட்டர் தான் அம்மா வீட்டுக்கும் எனக்கும். ஆனால் அங்கேருந்து வந்து நான் வந்து ஒரு சேர்ந்த மாதிரி ஒரு ஒரு வாரம்லாம் சேர்ந்த மாதிரி நான் ஒரு ஒரு வாரம்லாம் ஸ்டே பண்ணதே கிடையாது. இந்த தடவை வந்து நம்மளுக்கு இந்த மாதிரி சுச்சுவேஷன் இருக்கிறதுக்கும் இப்போ வந்து தங்குறதுக்கும் எனக்கு ஒரு பக்கம் சந்தோஷமும் ஒரு பக்கம் வேலையும் முடியணும். நமக்கு அங்கேயும் ஹஸ்பண்டும் வந்து அங்கேருந்து ஆஃபீஸ் போயிட்டு அங்கேருந்து பசங்களும் அங்கேருந்து வரணும், திருப்பி பாப்பா டியூஷன் கொண்டு வந்து விடணும். கொஞ்சம் அலைச்ச குழப்பா தான் இருக்குது. வேற வழி இல்லை, வேலை முடிகிற வரைக்கும் அப்படிதான் நம்ம போய் ஆகணும். ஒரு மாதம் ஆயிடுச்சு. இன்னும் ஒரு எப்படி பார்த்தாலும் ஒரு 10-20 நாள் ஆயிடும் போல இருக்கு. இது எனக்கு வந்து கஷ்டம்லாம் கிடையாது. நான் பிறந்து வளர்ந்தது எல்லாமே நாங்கள் கூரை வீடு தான். இன்னும் கேட்டால் அப்போல்லாம் வந்து அதுக்கப்புறம் நாங்கள் வளர வளர நாங்கள் அப்புறமா தான் இந்த வீடு நாங்கள் இப்போ ஓட்டு வீடு காட்டுறோம் பார்த்தீங்களா, நாங்கள் இருக்கிறது அந்த வீடு வந்து கட்டுறது. இது அப்பா ரூமு, ஷீட் ரூம்ல அங்கே தான் இருந்து பேசுகிறேன்.
பின்னாடி இப்போ மழை டைம்ன்றதுனால துணிலாம் போட்டிருக்காங்க உள்ளே. இது இந்த ரூம் ஃப்ரீயாக தான் இருக்கும். அதனால கொடி நிறைய கட்டி துணிலாம் இங்கேயே போட்டுருவாங்க அம்மா. அங்கே வந்து எல்லாம் படுக்கணும் தூங்கணுன்றதுனால துணி அதிகமாக அங்கே போட மாட்டாங்க. எங்கள் அப்பா மட்டும்தான், அம்மா படுத்துப்பாங்க. அதனால சரி இங்கே போட்டுட்டு இங்கே பேசுறது, பசங்க விளையாடுறதுலாம் கூட இந்த ரூமுக்கு வந்துடுவாங்க. சௌரியமா இருக்கும் நல்லா. அம்மாவே கேட்பாங்க, உங்களுக்கு சௌரியமா இருக்கா, அங்கே வந்து உங்களுக்கு டவுன்ல வந்து நீங்க பெரிய வீடு பெரிய வீடு பெரிய வீடுன்னுவாங்க. அப்படிலாம் அவ்வளோ பெரிய வீடுலாம் இல்லை, நம்ம வீடு திட்டமான வீடு தான். இருந்தாலும் அம்மா அங்க நாங்க ஒரு 20 வருஷம் நாங்க பழகிட்டதுனால அந்த லைஃப் வந்து இந்த லைஃப் ஸ்டைல் உனக்கு அம்மா அடிக்கடி கேட்பாங்க. எனக்கு அது இது நம்ம பிறந்த வீடு தானே, நம்ம பிறந்த இடம் தானே, நம்ம மண்ணுல விளையாடணும், நிலத்துல போனோம், எல்லாமே நாங்க செஞ்சோம் தான், எதுவும் மறக்கல மாறல. நான் அதுதான் வீடுல கூட இதுதான் என் வீடு, இதுதான் நாங்க இருக்கிறேன். அடுப்புல சமைச்சு பழக்கம் உண்டு, எல்லாமே காமிக்கிறேன் நான். அதுக்காக வந்து நம்ம இதெல்லாம் நான் பார்க்கல பழகலை இதெல்லாம் நாங்க கிராமத்துல இருந்ததுனால அடுப்புல சமைக்கிறதுக்கும் தெரியும், எந்த சூழ்நிலையும் எனக்கு வாழ பழக தெரியும். அந்தந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி நான் இருந்துப்பேன். எல்லாரு கூடயுமே நான் வந்து ரொம்ப மிங்கிள் ஆயிடுவேன். ரொம்பலாம் வந்து ஈகோ பார்க்க மாட்டேன் என்னை பொறுத்த வரைக்கும். தம்பி ஒய்ஃப் கிட்ட கூட சரி, எனக்கு வந்து நாம பெரியவங்க, அவங்க கிட்ட வந்து எப்படி அப்படின்னு அந்த ஒரு சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அதெல்லாம் நான் பார்க்க மாட்டேன். நானே கூட இது பண்ணி பேசிடுவேன் நான். அவங்களுமே ஒரு சிஸ்டர் மாதிரி தான் என் கூட பழகுவாங்க. இங்கே வந்தாலும் சரி, நான் நிறைய விஷயங்கள் எனக்கு அவங்க வந்து இது பண்ணுவாங்க. நான் எதுலையுமே குறை சொல்றதுலாம் இல்லை. ரெண்டு பேருமே வேலை வந்து ஷேர் பண்ணி தான் செஞ்சுப்போம். ரெண்டு பேருமே நான் வந்து தம்பி ஒய்ஃப்னு சொல்லி சொல்றது கூட ஒரு உரிமையில தான் நான் சொல்லணும் ஒழிய ஒரு இதெல்லாம் கிடையாது. அவங்கள பேர் சொல்லுவேன். அவங்கள 10,000 வாட்டி வந்து நான் கூப்பிடுவேன், பிரவீனா பிரவீனான்னு தான் கூப்பிடுவேன் வீட்டுல கூப்பிடும் போதெல்லாம். வீடியோக்காக நான் சொல்றது வந்து ஒரு புரிதலுக்காக சொல்றேன் ஒழிய, என்னைக்குமே வந்து அண்ணனோ தம்பியோ ஒய்ஃப் இல்லாம அண்ணன் கிடையாது, அண்ணன் ஒய்ஃப் இல்லாம அண்ணன் கிடையாது, தம்பி ஒய்ஃப் இல்லாம தம்பி கிடையாது. அவங்கள பாதி தான் அவங்க என்னை பொறுத்த வரைக்கும். நான் அப்படிதான் நான் நினைப்பேன். அவங்க அவங்க பெண்கள் ஒற்றுமையா இருந்தாதான் அந்த இடத்துல வந்து குடும்பமும் ஆண்களும் ஒற்றுமையா இருப்பாங்க. நம்ம அண்ணன் அண்ணன் மட்டும்தான் வேணும், அண்ணன் ஒய்ஃப் வேணாம்னு நினைக்க முடியாது. அது அந்த உறவு சரியானதாகவும் இருக்காது. தம்பி மட்டும்தான் வேணும், தம்பி அது மாதிரி ரெண்டு பேருமே சரிசமம், ரெண்டு பேருமே இருக்கணும், அம்மா அப்பா இருக்கணும். அதுதான் ஒரு ஃபேமிலியா நல்லா இருக்கும் பாக்குறதுக்கும். நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும் தான், இல்லைன்னு சொல்லல. நிறைய கருத்து வேறுபாடுகள் வந்தா கூட அதை ஓவர் கம் பண்ணி நாங்க கொஞ்சம் கொஞ்சம் இது வரும் தான், வராம இருக்காது. அதை நாங்க பேசிக்குவோம். பேசி அடுத்தது நாங்க அது வராம பாத்துக்கணுன்றதுல கவனமா இருப்போம். ரெண்டு எல்லாருக்குள்ளேயும் என் தங்கச்சியுமே நான் அதுதான் ஷார்ட்ஸ்ல கூட சொல்லியிருப்பேன், என் தங்கச்சி மாதிரி தான் அவங்களும், அவங்களுமே என் தங்கச்சியுமே அப்படிதான் ட்ரீட் பண்ணுவாங்க. அவங்களும் ஒரு நாத்தனாருன்ற மாதிரி அவங்க கிட்ட நடந்துக்க மாட்டாங்க. நானுமே ஒரு நாத்தனார்ன்ற முறையில அவங்க கிட்ட எந்த இதுவுமே நாங்க காமிச்சது கிடையாது. நீங்க பார்த்திருப்பீங்க, இப்ப போடுற வீடியோஸ்லாம் கூட பார்த்திருப்பீங்க. அவங்களுமே எங்ககிட்ட ஒரு இதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. இதெல்லாம் செய்யணுமா அதெல்லாம் போகணுமான்னு சொல்லி அப்படிலாம் பார்க்க மாட்டாங்க. நான் அப்படியே உக்காண்டா கூட தண்ணி டக்குன்னு வேணும்னா கூட உட்காருங்க நீ நான் மண்டாந்து தரேன்னு சொல்லுவாங்க. அது அந்த மாதிரி தான் அவங்க வந்து அப்பத்துல இருந்து கல்யாணம் ஆகி வந்ததுல இருந்து அவங்க கிட்ட அந்த சேஞ்சஸ் கிடையாது. நாங்களுமே அவங்கள வேற்றுமையா நினைச்சதும் கிடையாது. அவங்க கிட்ட நாங்க கடவுள் புண்ணியத்துல இப்படியே இருந்துடணும். எனக்கு வந்து அப்படிதான் இருக்க பிடிக்கும். ஒரு நாத்தனார் மாதிரி ஹெட் வெயிட் காட்டுறது, சண்டை போடுறது, நான் வந்துக்கிறேன் உரிமையா அப்படிலாம் நான் நினைக்க மாட்டேன். நான் அவங்களுமே ஒண்ணு ரெண்டு வேலை சேர்த்து செய்யறாங்கன்னா எனக்கு பயமா இருக்கும். ஐயோ பாவம் ஒண்டியா வேலை செய்யறாங்களே, நம்மளால முடியலனா கூட நான் எழுந்து அடுப்பு வேலை முக்கால்வாசி நான் செஞ்சு எனக்கு செய்ய தெரியுன்றதுனால நான் அடுப்பு வேலையை பார்த்துப்பேன். அவங்க மேல் வேலையை எடுத்து கொடுக்குறது அப்படி விடுவேன். ஏன்னா நம்ம வந்து உக்காந்துட்டோம்காக அவங்களையே நம்ம வேலை வாங்குறதும் தப்பு. நம்மளால முடியறதையும் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். உடம்பு முடியலன்னு அவங்க ரெஸ்ட் எடுக்க தான் சொல்லுவாங்க. நீங்க ரெஸ்ட் எடுங்க நீ நான் பாக்குறேன். ஆனா ஒன்னும் கொஞ்சம் நிறைய செய்யற போது அவங்க கொஞ்சம் யோசிப்பாங்க. நீ வந்து இதை காட்டி கொடுத்துட்டு போயிடுங்க நீ எல்லாருக்கும் அண்ணன் அவரு எங்க ஹஸ்பண்டுக்காக கொஞ்சம் யோசிப்பாங்க. சார் டேஸ்ட்ல கொஞ்சம் இது பண்ணுவாரு அவரு. அதனால அண்ணி பாருங்க பாருங்க அண்ணன் ஏதாவது பாப்பாரு. அவரும் நல்லா காமெடியா தான் பேசுவாரு. அவங்க கிட்ட வந்து நல்லா சந்தோஷமா தான் அவருமே நல்லா ஒரு ஜோவியலா தான் இருப்பாரு. அவங்களுமே உரிமையா அண்ணா அண்ணன் நல்லா பேசுவாங்க. அதனால எந்த விதமான வேற்றுமையும் நாங்க பாகுபாடும் பார்க்க மாட்டோம். என்னை விட அவங்க சின்னவங்க தான், அதுல எந்த ஒரு மாறுபாடும் கிடையாது. என் தம்பி ஒய்ஃப்ன்றதுனால அதனால நாங்க என் தங்கச்சியும் சரி என் தம்பி ஒய்ஃபும் சரி, நாங்க வந்து ஒரு இடம் போனோம்னா எங்கேயே எல்லாருமே சொல்லுவாங்க, நீங்க ஒரு அக்கா தங்கச்சி மாதிரி தான், அக்கா தங்கை மாதிரி தான் இருக்கீங்க. அவங்க வேற இடத்துலதான் வந்தாங்க, இருந்தாலும் ஃபேஸ் கட் எல்லாம் பார்த்துட்டு சொல்லுவாங்க, தங்கச்சியா தங்கச்சியான்னு தான் கேட்பாங்க. உன் தம்பி பொண்டாட்டியான்னு யாரும் என்ன மென்ஷன் பண்ணி கேட்டதே கிடையாது. தம்பியுமே நல்லா இது பண்ணுவான். அக்காவுக்கு சாப்பாடு கொடுத்தீங்களா, அவனும் வந்தா நல்லா கேட்பான். அதெல்லாம் எந்த ஒரு இதுவும் கிடையாது. இப்படியே இருக்கணுன்றதுதான் என்னோட ஆசை. எனக்கு நானுமே அப்படிதான் இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். எனக்கு கிடைச்சதுன்ற கிடைக்கலையான்றதை விட நான் அப்படி அடுத்தவங்களுக்கு அப்படி இருக்கணும்னு நான் விரும்புறேன். நான் வந்து மத்தவங்களுக்கு வந்து நான் வேணாம், என்னைக்கும் உறவுகள் வேணாம்னு விலகி போகக்கூடாது, சேர்ந்து இருக்கணும் தான். என் தங்கச்சியோட நாங்க எல்லாம் ஒரு விஷயம் செய்யறோன்னும் போது அந்த இடத்துல என் தங்கச்சி இல்லையேன்னு டக்குன்னு ஒரு நிமிஷம் எனக்கு வந்துட்டு போகும். நான் உடனே அவளுக்கு ஃபோன் அடிச்சிருவேன். அது அவளுக்கும் தெரியும். எல்லாரும் ஒன்னா இருக்கும்போது அவளும் கூட இருக்கணும்ன்றது எனக்குமே பிடிக்கும். அவ எப்படி நினைக்கிறா, அவளும் நான் அப்படிதான் நினைப்பான்னு நான் நினைக்கிறேன். ஏதாவது நாங்க கும்பலா ஒரு பிரியாணி செய்யறோம், அவ தூரமா இருக்கிறா, நான் பக்கமா இருக்கிறேன். டக்குன்னு உடனே ஃபோன் பண்றோம், ஐயோ விமலாக்கு ஃபோன் பண்ணுவோம், நம்ம எல்லாம் ஒன்னா இருக்கிறோம். அவளுமே என்ன பிரியாணி செஞ்சீங்களா, இப்ப வீடியோ எல்லாம் பாக்குறதுனால அவளுமே அது நல்லா கேட்பா. அன்னைக்கு பிரியாணி வீடியோ போட்டபோது சொல்லி பேசினிருந்தா ரொம்ப நேரம் வீடியோலயுமே நிறைய ஏதாவது இதா பண்ணிட்டுனாக்கா இப்படி இது சொல்லுக்கா அப்படி சொல்லு, அவளுமே நல்ல இன்டெல்லாம் கொடுப்பா. சிலது ஏதாவது சில வீடியோஸ்ல நான் கூட ப்ரீவியஸ்லேயே சொல்லியிருந்தேன் பாருங்க, விளாக்ஸ்னு போட்டானதை அவ தான் ஃபர்ஸ்ட் கண்டுபிடிச்சு சொன்னா. எனக்குமே டக்குன்னு பார்த்ததும் என்ன கிச்சன்ஸ்னு வரும் விளாக்ஸ்னு போட்டிருக்காங்கன்னு சொல்லி அவ தான் எனக்கு கேட்டா. வேணாக்கா நீ கிச்சன்ஸ்னே போடுக்கா அதான் நல்லா இருக்குங்க. டக்குன்னு மாத்தினேன். எனக்கு ஏன்னா என்னோட கேரக்டர் அதுதான். எனக்கு சின்னவங்களா இருந்தாலும் நான் ஒண்ணு சொன்னாங்கன்னா அப்படியே ஏத்துப்பேன். எனக்கு வந்து அவங்க சொல்லிலாம் நம்ம செய்யணுமா, நம்ம அப்படி இது மாதிரி கேரக்டர் என்ன பழகுனவங்களுக்கு என் கூட இருக்கிறவங்களுக்கு தெரியும்.
யார் சொன்னாலுமே எடுத்துப்பேன். என் பொண்ணுகிட்ட இருந்து கூட நான் கத்துப்பேன். என் பொண்ணே ஒரு சில விஷயங்களை எனக்கு நிறைய சொல்லுவா. அம்மா விடுமா, அப்படி இருமா, எப்படி இருமான்னு. அவ ஒரு அவங்களோட இதுல அவ வெளியில பாக்குறா, அவ வந்து டீனேஜ்ன்றதுனால இதெல்லாம் ஒண்ணும் விஷயமே இல்லைம்மா, பயப்படாதம்மா, கொஞ்சம் நிறைய என்கரேஜ் பண்ணுவா. அந்த மாதிரி யார் சொன்னாலுமே நான் அதை வந்து தப்பா எடுத்துக்க மாட்டேன். அந்த மாதிரி கேரக்டர் தான் நான் பொறுத்த வரைக்கும். நமக்கு ஒரு நல்லதுன்னா அதை எடுத்துக்கணும்னு தான் நினைப்பேன். யாரா இருந்தாலுமே சொல்றேன். நமக்கு ஒரு அட்வைஸ் கொடுக்குறாங்கன்னா அது எனக்கு சரியான பட்சத்துல சரி இதையும் கேட்கலாம், இதுவும் எடுத்துக்கலாம் அப்படின்னு தான் நினைக்கிற ஆள் தான் நான். ஸோ இப்படியே போகுது. வீட்டு வேலை முடியட்டும், உங்களுக்கு கண்டிப்பா நான் வந்து போடுறேன். உடம்பும் வந்து இப்போதான் ஹெல்த் இஷ்யூஸ்லாம் கொஞ்சம் பரவாயில்ல மாதிரி இருக்கு. நீங்களுமே வந்து ஹெல்த்தை பாருங்க. பெண்கள் இந்த வீடியோவை பாக்குறீங்கன்னா கண்டிப்பா அவங்கவுங்க ஹெல்த்தை நல்லா பார்த்துக்கோங்க. ஏன்னா நாம நல்லா இருந்தாதான் நம்ம உடம்பு. இப்போ நான் வந்து இங்க வந்து இருக்கும்போது கூட நான் அதான் நினைப்பேன், நம்ம வந்து உடம்பு ஹெல்த்தா இருந்தாதான் நம்ம வந்து நம்ம பசங்களுக்கு வந்து ரெடி பண்ணி கொடுக்கறதுக்காகட்டும், நம்ம ஹஸ்பண்டுக்கு எல்லாத்துக்குமே ஒரு எல்லா விஷயத்துலயுமே அவங்களுக்கு உறுதுணையா நம்ம சப்போர்ட்டா இருக்க முடியும். எல்லா விஷயத்துலயும் எல்லா இடத்துலயும் வாழ பழகிக்கணும். நம்ம அனுசரிக்க அந்த பழகிக்கிட்டோம்னா எல்லாரோடையும் சந்தோஷமா ஒற்றுமையா கடைசி வரைக்கும் நம்மளால கண்டிப்பா வாழ முடியுன்றது தான் என்னோட இது. சில விஷயங்கள் நம்மளால இது ஏத்துக்க முடிஞ்சதுன்னா கண்டிப்பா ஏத்துக்கிட்டு நம்ம எடுத்துட்டு போகலாம். பார்ப்போம். வீட்டு வேலை முடியட்டும் ஃப்ரெண்ட்ஸ். நான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.